ஊட்டியில் இன்று பலத்த மழை. பிற்பகல் ஊட்டியில் பலத்த மழை பெய்தது. சுமார் 1 மணி நேரம் பெய்த மழை பின்னால் மிதமான மழையாக பெய்தது. இதன் காரணமாக ரெயில் நிலையம் அருகில் பாலத்திற்கு அடியில் வழக்கம் போல் மழைநீர் தேங்கியதில் வாகனங்கள் சிக்கிக் கொண்டன. பல ஆண்டுகளாக இதே நிலை ஏற்படுவதால் இப்பகுதி சாலையை உயர்த்த வேண்டும் என உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். ஊட்டி பஸ் நிலையம் ரயில் நிலையத்தினுடைய அருகில் இருக்கக்கூடிய சாலை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சாலையாக இருக்கிறது. பெங்களூர், மைசூர், ஊட்டியின் பல பாகங்களுக்கு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு பாதையாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, போட்டோஸ் சுற்றுலாத்தலம் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த போட்டோஸ் செல்லும் பாதை, அதை விட மக்கள் நெருக்கம் அதிகமுள்ள காந்தல் செல்லக்கூடிய இந்த பகுதி. தொடர்ந்து ஒரு மழை பெய்த உடனே இந்த சாலை நீர் நிரம்பி போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் அரசு எடுக்கப்பட்டு சாலை மேம்படுத்தப்பட்ட பின்பும் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக தொழில்நுட்ப வல்லுநர்களை கொண்டு ஆய்வு செய்து சாலையை உயர்த்தப்பட வேண்டும். மழைநீர் சாலையில் தேங்கி நிற்காமல் கால்வாய்களில் வடிந்து செல்லக்கூடிய திட்டப்பணிகள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்பது ஒரு பணிவான ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம்.